வணக்கம் மதுமிதாவின்காற்றுவெளி நேயர்களே. இன்றைய நமது கதைவாசிப்பு நிகழ்வில் நாம் பார்க்க இருப்பது எழுத்தாளர் உமா மகேஸ்வரி அவர்கள் எழுதிய சிறுகதை அரளிவனம். வாசிப்பவர் மதுமிதா. பொன் போல துலங்கி மினுங்கும் வெண்கல குழாயை திறந்ததும் பீரிட்டு வெளியேறும் நீர். அது வட்ட வடிவ பீங்கான் கோப்பையில் பெருகிச் சிதறியது. இரு கைகளையும் குவித்து யாசிப்பவள் போல் தண்ணீரை ஏந்தினாள். அதன் குளிர்ச்சியும் கண்ணாடி தன்மையும் சட்டென்று உடலையும் மனதையும் லகுப்படுத்தி தன்னென்றாக்கின. இதமான நிம்மதி அவளுள் பரவ தண்ணீரை முகத்தில் தெளித்து ஊற்றிக்கொண்டாள். கைகளை கழுவி துடைத்து உணவு மேஜையில் உட்கார்ந்த போது பசியும் களைப்பும் மேலிட்டன. ஆனால் எதுவுமே சாப்பிட வேண்டாம் போல். இம்புட்டு நேரம் சென்று சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்காகும் என்றபடி மரகதம்மாள் வட்டிலில் கொத்தவரங்காய் கூட்டையும் வதக்கிய உருளைக்கிழங்கையும் பரிமாறி சோற்றை ஒரு சட்டுவம் போட்டதுமே பசியாக மட்டுமே தான் மாறிவிட்டதாக உணர்ந்து ஆவி பறக்கும் சோற்றை ஒரு கவளம் எடுத்தாள் வான்மதி. திடுக்கிட வைக்கும் சத்தத்தோடு மாணிக்கவேலின் அறையிலிருந்து எரியப்பட்டு சிதறிய தண்ணீர் செம்பு தரையில் உருண்டு ஆடி நின்றது. அவள் விக்கித்து சோற்றுக்கையை உதறி எழுந்தாள். புருஷன் இங்க அசைய மாட்டாம கிடக்கும்போது வடை பாயாசத்தோடு விருந்தா கேக்குது உனக்கு? நீ எல்லாம் ஒரு பொம்பளை தூ! கட்டிலில் இருந்து அவன் காரி துப்பிய எச்சில் தரையில் கிடந்தாலும் தன்மீது அதை குற்ற குமிழாக உணர்ந்தாள். கலங்கி வரும் கண்களோடு வாசல் படிக்கு ஓடி நிலைத்திட்டில் சாய்ந்து உட்கார்ந்தாள். பார்வை வெறிச்சிட்டு கிடந்த வானத்தில் அலைய மனம் சூன்யத்தில் பாரமாயிற்று. என் மேலையும் தப்புதானே, உடம்பு சரியில்லாம இருக்கும் அவரை பக்கத்திலேயே இருந்து நான் தானே பார்த்துக்கணும் நினைத்த போதே அவன் தன் உடல் நலம் குன்றியதிலிருந்தே அவளுடைய அருகாமையை, ஏன் இருப்பையே வெறுப்பது மனதை அரைந்தது. அவளென்று மட்டுமல்ல, செல்லையா தவிர வேறு யாருடைய அண்மையையுமே அவனால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருந்தது. செல்லையாவின் உதவிகளை கூட வேறு வழியே ஏற்று போனதால் ஏற்றுக்கொள்கிறானோ என்னவோ. அன்று தென்னந்தோப்பில் மரங்களுக்கு ஊடே நடந்தபடி வேலையாட்களிடம் நல்ல ஒரு ஆள் மட்டம் இல்லல்ல எட்டடி போல தோண்டுங்க, குழிமண்ணை துப்புரவா வலிச்சு எடுத்துடணும், சுத்தமான புது ஆத்து மண்ணை ரொப்பணும் என்று புதிய கன்றுகளை நடுவதற்கான குறிப்புகளை தந்தபடி கிணற்று மேட்டை ஒட்டி நடந்தபோது நேர்ந்த சிறு விபத்து.
ஒரு வினாடி புரண்டு பிசகிய பாதம்தான். கால் திருகி விழுந்ததும் எழவே முடியாமல் வலியில் அலறி இருக்கிறான். ஆட்கள் சூழ்ந்து தூக்கி பிறகென்ன? டவுன் டாக்டர், சென்னை ஸ்பெஷலிஸ்ட், எக்ஸ்ரேக்கள் என்று மாத கணக்கில் வைத்தியம். தண்டுவடத்தில் முறிவு, ஏதோ நரம்பு பிசகு வரிச்ச எலும்பில் கீறல் என்று ஏதேதோ சொன்னார்கள் டாக்டர்கள். வெறும் பூசணாம்பட்டி கட்டு போதும் என்றது சொந்த பந்தம். ஒரு ஆபரேஷன், இன்னும் ஒன்று. அவன் குழந்தையாய் இருந்த போதிலிருந்தே வீட்டில் வேலை பார்க்கும் பெரியவர் செல்லையாதான் கழிவறை, குளியல், கட்டிலில் சாய்ந்த வாக்கில் சாப்பாடு என எல்லாவற்றுக்கும் உதவி. காலியான படுக்கையில் மல்லாந்தவாறே கிடந்தான் வருடங்களாக. தன்னை அழுத்திய சூன்யத்தை திரட்டி தீக்கோளங்களாக்கி காண்பவர் மீதெல்லாம் குறிப்பாக அவள் மேல் எரிந்தான். உலர்ந்த துணி போலாகிப் போன அவன் முகத்தில் கண்கள் மட்டும் எப்போதும் பரபரத்து எரிந்தவாறே இருந்தன. தன் அறையில் மயான நெடி பரவுவதான பிரமை அவனை உலுக்கி போட்டது. நடுமுதுகில் சொடுக்கி அதிர்ந்த வலி இப்போதில்லை. தன் முழு உடலையுமே இற்ற மரப்பலகை என உணர்ந்து நடுங்கினான். சிறிய அசைவிற்கு கூட செல்லையா செல்லையா என்று அழைக்க வேண்டியிருப்பதை வெறுத்து தன்னையே நிந்தித்தான். இன்னும் மரத்து போகாமல் இருப்பது தன் தலையும் கைகளும் தான் என்று பீதியோடு குழம்பும்போது அவன் உச்சந்தலையில் நரம்புகள் புடைத்து துடிக்கும். தொடர்ந்த பரிசோதனைகளிலும் வைத்தியங்களிலும் அவன் நம்பிக்கையோ ஆறுதலோ கொள்ளவில்லை. முதல் மனைவியும் குழந்தையும் பிரசவத்தில் இறந்த பிறகு மணந்திருந்த இவள் அவனது அறைக்குள் எட்டி பார்த்தாலே போதும் அலறலாக வெடிக்கும் அவன் குரல். போடி அங்கிட்டு, இவன் எப்படி மோல்றான் பேள்றான்னு வேடிக்கை பார்க்கவா வந்த? அவள் சுடுசொற்கள் தெறிக்கையில் கங்கு பட்டார் போல் துடித்து பதறி அடுப்படிக்கு ஓடி மூலையில் முடங்கி விம்முவாள். மதியமெல்லாம் சுருண்டு கிடந்து அழுது முடித்து கோயிலுக்காவது போகலாம் என்று எழ மனமே இன்றி எழுந்து முகம் கழுவி புடவை மாற்றி கிளம்பினால் கோகுல் சாண்டல் பவுடரின் வாசனை அவன் அரைக்கதவை அண்டி துளைத்தாற் போல் கத்துவான், வாடி இங்க! அவன் குரலில் மட்டும் வலிமையோ கடுமையோ சற்றும் குன்றவே இல்லை. உடலின் மொத்த வலுவும் அவன் சொற்களில் ஏறிவிட்டார் போல் இருக்கும். வாடி! தயங்கியபடியே அரைவாசலில் நிற்பாள் குனிந்த தலையோடு. எப்படா கட்டினவன் கட்டிலோடு படுப்பான், அலங்காரம் பண்ணி மினுக்கிக்கிட்டு தெரு தெருவா போய் அடுத்தவனை தேடலான் இருந்தியோ? அவள் தலை இன்னும் தாழும். ஒரு கொதித்துளி கன்னத்தில் உருளும்.
வாயில் என்ன கொலக்கட்டையா? கேட்கிறேன்ல, பதில் சொல்டி, சொல்லுடி, எங்க கிளம்பிட்ட? சொல்ல மாட்டியே, நீ எப்படி சொல்லுவ? நீதான். ஆத்திரம் மிக சொற்கள் அர்த்தமற்று குளறி தெறிக்கும். பின்பக்கம் நின்ற செல்லையா அவளை போகும்படி சைகை செய்யவும் சட்டென்று திரும்பி, யோ செல்லம், நீ என்னையா சைக்கிள பண்ற? அவளுக்கு நீ வக்காலத்தா? சரி படுத்துட்டான்னு அவளை வச்சிருக்கியா? செல்லையா பதைக்கும் கண்களோடு உடல் உதற வாய் பொத்தி நிற்பார். நரைத்த புருவங்கள் முடிச்சாகி துடிக்கும். எப்படி இருக்கீங்க மாணிக்கவேல்? மிக பெரிய புன்னகையோடு தினப்பரிசோதனைக்காக டாக்டர் வரும்போது அவன் மௌனமாக தலையாட்டுவான். ஊசி மருந்து அவன் புஜத்தில் ஏற்றப்படும்போது ஒரு பிசகுமற்ற கனிவோடு செல்லையாவின் கைகள் அவனை தாங்கி பிடித்திருக்கும், எந்த மாற்றமும் இன்றி. அவள் தனிப்படுக்கையில் சுருள்வாள், அதிர்ந்து போய் அழவும் திடமற்று. அரை ஜன்னல்கள் காற்றில் படபடத்து ஆடும். உள் நுழைந்த குளிர் ஊசி நுனிகள் போல் மேலே படும். ஜன்னலை அண்டி நின்று வெளியே ஈர நட்சத்திரங்கள் போல பனி உதிர்வதை பார்ப்பாள். தோட்டத்து கிழக்கு மூலையில் அரளிப்புதர்கள் குற்றாக அடர்ந்திருக்கும். அடர்ச்சிவப்பு வரிகள் வரைந்த இளரோஜா நிற பூக்கள், நீண்ட கத்திகளாக மென் பச்சை இலைகள், இருளிலும் மரகத குமிழ்களாக மினுங்கும் இளம் பச்சை காய்கள். அரளிச் செடிகள் தடித்து பருத்த குட்டை பெண்கள் போல தெரிந்தன. இலை நுனிகளில் பனித்திவளைகள் தொங்கின. தோட்டத்து மரங்கள் காற்றின்றி நிற்க அரளி மட்டும் அவளிடம் எதையோ சொல்ல விரும்புவதைப் போல் கொந்தளித்தது. நடுங்கும் பாதங்களோடு கட்டிலில் சரிந்தாள் அவள். கன்னத்தில் காய்ந்த கண்ணீர், வறண்ட விழிகளோடு அரளிப்புதரையே பார்த்தவள் சட்டென்று கண்களை இறுக்கிக் கொண்டாள். மீண்டும் அனிச்சையாக அதன் பச்சை அலைச்சல்களையே உற்று கவனித்தபடி இருந்தாள் இரவு முழுவதும். நோய்மையின் இருளில் மிதக்கும் அவனது அறை. அரை தூக்கத்தில் அவன் சிறு முணுகலில் கூட பதறி எழுந்து, வலிக்குதா தம்பி என்று தலையை வருடும் செல்லையாவின் விரல்கள். ஐயா, சின்னதிலிருந்து என்னைய தூக்கி வளர்த்த உங்களையே நான் அப்படி சொல்லிட்டேன். தகித்து கமரும் அவன் சொற்கள். விடு தம்பி, அதை போட்டு இன்னும் நினச்சிக்கிட்டு உனக்கு என்ன வேதனையோ? நான் அதை அப்பயே மறந்துட்டேன்யா. சும்மா மனசை போட்டு ஒலட்டிக்காம தூங்கு தம்பி. மாத்திரையை அவன் வாயில் போட்டு தண்ணீரை புகட்டி படுக்க வைத்து கழுத்து வரை போர்வையால் மூடிவிட்டு அரை மூலையில் குத்துக்காலிட்டு உட்கார்ந்த வாக்கில் தூங்குவார். அவளும் மறுநாளே அத்தனையையும் பொருட்படுத்தாமல் அவனுக்கு பிடித்தமான வாய்க்கு ருசியான சமையலை பார்த்து பார்த்து செய்வாள்.
மதிலொட்டி, எலும்பு சூப், நாட்டுக்கோழி குழம்பு என்று மிளகும் பூண்டும் நிறைய சேர்த்து பிறகு கஷாயங்கள், லேகியங்கள் இவற்றையும் நேரம் தவறாமல் எடுத்து கொடுப்பாள். ஆனால் அவள் சற்றும் எதிர்பாராத நேரங்களில் அவன் அரை கட்டிலில் இருந்து வட்டில்கள் டம்ளர்கள் பறக்கும். குழம்பா வைக்கிற, இதை மனுஷன் திம்பானா என்கிற வசவுகளோடு. சாயங்காலத்தில் செங்குமிழ்களாக அறிய முடியாத ரகசியங்களை முணுமுணுக்கும் அரளிப்புதரின் நிழல் அவள் மீது ஆறுதலாக கவியும். அந்தி சாய்கையில் படபடத்து நின்ற ஆட்டோவில் இருந்து அவள் அப்பா இறங்கி வந்தார். என்னம்மா என்று விட்டு அவள் வாங்கப்பா என்றதை கூட காதில் வாங்காமல் விறுவிறுவென வீட்டுக்குள் நுழைந்து, எப்படி இருக்கீங்க மாப்பிள்ள, வேற டாக்டர் மாத்தி பார்க்கலாமா? கோயமுத்தூர்கிட்ட ஏதோ ஒரு ஆஸ்பத்திரி சொல்றாங்க, இப்ப இல்லாத வைத்தியம் இல்லை, எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும், பூலா நந்தீஸ்வரன் கைவிட மாட்டான் சொல்லிவிட்டு கட்டில் அருகே கிடந்த நாற்காலியில் உட்கார்ந்திருந்தார். சொல்ல முடியாத ஆறுதலை தர விரும்புபவர் போல். இன்னைக்கு கரும்பு காட்டுல வேலை கிடக்கு என்று வெளியேறியவர் பின்னே வேகமாக ஓடி காஃபி டம்ளரை நீட்டினாள். வாங்கி உறிஞ்சியபடியே, நீ என்னத்துக்குமா கண் கலங்குற? அவள் கண்கள் சட்டென உடைந்து கொட்டின. அப்பா, நான் நம்ம வீட்டுக்கே வந்துடுறேன்ப்பா, என்னால் ஏழலை. என்னம்மா நீ, இப்பத்தான் நீ அவருக்கு தைரியம் சொல்லி நீயும் திடமா இருக்கணும். வாழ்க்கைன்னா நல்லது கெட்டது கட்ட நட்டம் நாளுந்தேன், தைரியமா இருப்பியா அழுதுகிட்டு? நான் அந்த ஆஸ்பத்திரி விவரம் கேட்டு வாரேன். எனக்கு என்னமோ வீட்டில் வச்சு பார்க்கறதுக்கு அங்கேயே இருந்து வைத்தியம் செஞ்சா சௌகரியமாயிடும்னு தோணுது. நீ கவலைப்படாம இரு சொல்லிவிட்டு ஆட்டோவில் ஏறி தோள் துண்டால் தன் கண்ணை மறைத்து கொண்டார். வீட்டுக்குள் நுழைந்த போது அவன் அறையில் கண்ணாடி டம்ளர் உடைந்து நொறுங்கும் சத்தம். உங்க அப்பனை பார்த்ததும் இங்க ஒருத்தன் தொண்டை வறண்டு கிடப்பானே, அவனுக்கு ஜூஸ் தரணுமேங்கிறத மறந்துட்டு கொஞ்சம் குழாவி அவன் கூட படுக்க போயிட்டியா? என்ன குடும்பமோ எழவோ, நீ எல்லாம் ஒரு பொம்பளை என்று தொடங்கி விஷம் சொட்டும் வார்த்தைகளை கொட்டி கொண்டிருந்தான் நிறுத்தாமல். சாத்துக்குடியை பிழிந்து டம்ளரை கட்டில் அருகே இருந்த முக்காலியில் வைத்த மரகதம்மாவை, அவளை சொன்னா நீ ஏன் வர்ற என்று அதட்டியதும் பதறியடித்து அறையை விட்டு ஓடினாள் அவள். அன்றிரவு முழுக்க அறைக்குள் நுழைந்து ஆடின அரளிப்புதர்கள் அவள் உடலை நச்சுக்கரங்கள் சுற்றி வளைத்தன. நெற்றிப்பொட்டில் செம்மொட்டுக்கள் வெடித்தன. பனியில் அவள் பாதங்கள் விரைத்தன. கரும் பச்சை அலை எழும்ப அரளிவனம் அவள் ஜன்னலுக்குள் நுழைந்தது. சிரிக்கும் செம்மலர்கள் அசைந்து அவளை அழைத்தன. பற்சக்கர விளிம்புடைய நீள் பச்சை இலைகள் சலசலத்து அவளோடு பேசின. எதனாலோ செலுத்தப்பட்டவள் போல் அதை நோக்கி நடந்தாள்.
பசும் குளிர் கூடாரமாக அவளை அணைத்து பொதிந்தன அரளியின் தளிர்கள். மனிதர் சூட ஆகாதென்று சொல்லப்படும் அந்த மலர்கள் பிணங்களுக்கும் பெருமானுக்கும் மட்டுமேயானவை எனப்படுபவை அவள் மீது கொட்டின. நடுங்கும் அவள் விரல்கள் புதரினூடே அலைந்தன. திண்மையும் விஷத்தன்மையும் திரண்ட அழகின் அபாயமும் நிரம்பிய சிறு சிறு காய்களை தயங்கித் தொட்டாள். சில்லிட்ட கைகளால் அவற்றை கொய்தாள். பிரசவ கவுச்சியும் பொசுங்கும் சதை வீச்சமும் எங்கிருந்தோ வந்தன. உள்ளங்கையில் மரகத குவியலாக அமைந்த அக்காய்களை உற்று நோக்கினாள் நீண்ட பல நிமிடங்கள். தன் அறையை அடைந்து படுக்கையில் தலையணைக்கடியில் அவற்றை பத்திரப்படுத்தினாள். ஒரு நாள் அவன் கைகளை அசைப்பதில் சிரமம் ஏற்பட்டது. செல்லையா முத்துவேல் துணை வர அவன் மருத்துவமனைக்கு புறப்பட்டு போனான். கார் சென்று மறையும் கணம் வரை பார்த்து கொண்டிருந்தவள் வீட்டினுள் விரைந்து தலையணை மறைவில் இருந்த அந்த அரளிக்காய்களை எடுத்தாள். ஏழாங்கல் விளையாடும் சிறுமி போல் ஒரு கையில் இருந்து மறு கைக்கு மாற்றிச் சுழற்றினாள். எண்ணினாள். பத்து பதினைந்திற்கு மேல் அவை பறித்த போதிருந்ததை விட எண்ணிக்கையில் அதிகரித்திருந்தன. வேலையாட்கள் அவனுக்கான விசேஷ உணவோடு மருத்துவமனைக்கு தினம் போக வர இருந்தனர். தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டானாம். அவள் மருத்துவமனைக்கு புறப்படும் முன் தன் தலையணைக்கடியில் துளாவினாள். அவை இருந்தன. இரண்டே இரண்டு விதைகள் மட்டும். திடுக்கிட்டாள். பிறகு அரளி மணம் கமழும் தன் தலையணையில் முகம் பதிந்திருந்தாள் சில நிமிடங்கள். அறுவை சிகிச்சை அறையின் கதவு தாளிடப்பட்டது. மூடிய அவள் கண்களுக்குள் அரளி விதைகள் இறைப்பட்டன. ஈர நிலத்தில் அழுந்தி புதைந்தன. மயான நெருப்பின் முதல் பொறியை பற்றி துளிர்த்தன. மழமழவென இலைகள் அடர்ந்து கிளைகள் வெடித்து பூத்து காய்த்து பச்சை விதைகள் பளபளக்க வனம் அசைந்தது. இனிய நஞ்சின் மணம் அவள் நாசியை நிறைத்தது. கதவு திறக்கப்படவே இல்லை நீண்ட நேரம். ஆபரேஷன் நடக்குது என்றாள் கடந்த நர்சம்மா. அவள் தளர்ந்த உடலோடு எழுந்தாள். காரிலேறி வீட்டை அடைந்து அறைக்குள் புகுந்து கதவுகளை தாளிட்டு விட்டு ரகசியம் துடிக்கும் விரல் நுனியால் தலையணை விளிம்பை பற்றி தேடினாள். இரண்டு விதைகள் மட்டும் இருந்த அங்கே அரளி அனுப்பிய எண்ணற்ற காய்கள் இறைந்திருந்தன. அவள் இரு கைகளும் கொள்ளுமட்டும் அள்ளினாள். பச்சை உரை உடைத்து கிளம்பியிருந்த முளைகளை வாஞ்சையோடு வருடினாள்.
மறுபடி தலையணையில் அவற்றை பொதிந்து பின்னந்தலை அழுந்த படுத்ததும் மெல்ல கூந்தல் கோதி தலைக்குள் புகுந்த இளம் பச்சை தளிர்கள் சரசரவென்று முளைவிட்டு இலைக்கொத்துகள் கிளைத்து செங்குமிழ்கள் அரும்பி பெருகிக் கீறி மலர்ந்து கடினமுற்று இறுகிக் காய்ந்த புதிய காய்களோடு அந்த வனம் அவளுக்குள் அசையத் தொடங்கியது அழிவே இன்றி. மே இரண்டாயிரத்தி எட்டு புதிய பார்வை இதழில் வெளிவந்தது. வார்த்தை வெளியிட்ட அரளிவனம் சிறுகதை தொகுப்பிலும் வெளிவந்தது. மீண்டும் மற்றுமொரு சிறுகதை உங்களை சந்திக்கும் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.